மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட முதன்மை கல்வியுடன் மாவட்ட ஆட்சியருடன் ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை வந்து இருக்குது. இதனால் முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தாமதமின்றி அறிவிக்கப்பட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவசர ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டம் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதி கனமழைக்கு பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட்டு ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டு அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. அடுத்து பார்த்தீங்கன்னா கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் வந்து சிவகங்கை, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி முன்கூட்டியே விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு சற்றுமுன்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. பள்ளிகளுக்கு விடுமுறையாக கலெக்டர்களுக்கு பறந்த உத்தரவு. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுடன் சி எம் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அறிவுறுத்தினார். மேலும் மழையின் தீவிரத்தை கண்காணித்து நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக முன்கூட்டியே அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இந்த வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்து ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.